C S K மற்றும் R C B அணிகள் மோதிய I P L இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரின் முதல் போட்டியில் C S K அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய கேப்டன் ruturaj கெய்க்வாட், போட்டியின் ஆரம்பத்தில் முதல் மூன்று ஓவர்கள் தவிர்த்து பின்னர் போட்டியின் மொத்த கண்ட்ரோலும் எங்கள் பக்கம் வந்தது. பத்து முதல் பதினைந்து ரன்கள் அவர்களை குறைவாக சுருட்டியது நல்ல விஷயம். இருந்தாலும் பேட்டிங்கின் கடைசி நேரத்தில் அவர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். என்னை பொறுத்தவரை இந்த போட்டியின் மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட் என்னவென்றால் மேக்ஸ்வெல் மற்றும் ஃபாப் டுப்ளசிஸை வேகமாக அவுட் ஆக்கியதுதான். அப்போது நாங்கள் வேகமாகவே மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினோம். அதுதான் இந்த போட்டியில் எங்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை என கூறலாம். கேப்டனாக செயல்படுவது எப்போதுமே எனக்கு பிடிக்கும். அது எனக்கு கூடுதல் பிரஷரை தருவதாக நான் எப்போதுமே நினைத்ததில்லை. மேலும் அந்த பிரஷரை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நான் எப்போதுமே பிரஷரை உணர்ந்ததில்லை. குறிப்பாக dhoni என் பக்கம் இருக்கிறார். எங்கள் ஸ்குவாடில் உள்ள எல்லா பேட்டர்களுமே இயற்கையாகவே நல்ல திறமையான பேட்டர்கள். அஜிங்க்யா ரஹானே பாசிட்டிவான கிரிக்கெட்டை ஆடுகிறார். எல்லா பேட்ஸ்மேனுக்குமே அணியில் அவர்களது ரோல் என்ன என்பது தெரியும். எந்தெந்த பவுலர்களை அட்டாக் செய்து ஆடுவது என்பது தெரியும். எனவே யார் யார் எப்படி ஆட வேண்டும் என்பதில் தெளிவாக உள்ளனர். அதுதான் எங்கள் பேட்டிங் லைனப்பின் பலம் என கூறலாம். ஒரு சில விஷயங்களில் மட்டும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. எனினும் எல்லோருமே சிறந்த பேட்டிங்கை வெளிப்படுத்தினர். எனினும் நான் என்ன நினைக்கிறேன் என்றால் டாப் த்ரீ பேட்ஸ்மேன்களில் யாராவது ஒருவர் பதினைந்தாவது ஓவர் வரை ஆடியிருந்தால் இந்த சேசிங் ஆனது இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும் என ruturaj கெய்க்வாட் பேசியுள்ளார்.